நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அக்டோபர் மாத ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் ரொம்ப நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதத்துக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக மேஷ ராசிக்கு இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இது நாள் வரையில கன்னி ராசியில் இருந்து வந்தார். ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். அதனால எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு ராஜாவாக இருந்தாலும், அல்லது ஒரு ஒரு அங்கீகாரம் உடையவங்களாக இருந்தாலும், அதிகாரம் உடையவங்களாக இருந்தாலும், மேஷ ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க நிச்சயமா ஒரு சில விஷயங்களை கட்டுப்பட்டு அமைதியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டு போட்டா மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க சாமி, அடுத்தடுத்து எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது, இப்போ ஏதோ கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், அல்லது எனக்கு ஏதோ ஒன்று என்னை மட்டும் கிரகமும் காலமும் பிடிச்சி வச்சிருக்கு, எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குது, அப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி சில ரொம்ப ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி நிலையாக ஒரே இடத்துல அமைதியாக உட்காந்துருக்கணும். எதையாவது எழுந்து நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது செவுத்துல அடித்த பந்து மாதிரி திரும்பவும் நீங்கள் ஆரம்பித்த இடத்துக்கே வந்து உட்காந்துக்கணும். இதுதான் மேஷ ராசியின் நிலைமை. அப்போ பாருங்க, ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் மறைஞ்ச காரணத்தினாலே எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு எல்லா இடத்திலும். குடும்ப பெண்களாக இருந்தால் அங்கேயும் எதிரிகளுடைய தொந்தரவு குடும்பத்தில், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஜாப் ரிலேட்டடாக வேலை நிமித்தமாக பார்ப்போமே ஆனால் நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து கால் பண்ணுறாங்க. ஸ்பெசி ஸ்பெசிஃபிக்காக பெண் குழந்தைகள், சாமி நான் பெங்களூரில் இருக்கேன், நான் கிருஷ்ணகிரியில் இருக்கேன், நான் கோயம்புத்தூரில் இருக்கேன், சி நான் இந்த மாதிரி சில கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ கம்பெனி நேம் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? அங்கே வந்து ஒரே ப்ரெஷராக இருக்குது, எல்லாருக்கும் ரிவார்ட்ஸ்லாம் கிடைக்குது, ஆனால் எனக்கு வேணும்னே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேணும்னே கார்னர் பண்ணுறாங்க. ஈவன் ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க, அப்போ மாணவ செல்வங்கள் அல்லது ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க, ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு போயிருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த ப்ரெஷரை எப்படி நம்ம குறைச்சிக்கிறது, ஜாதக ரீதியாக நம்ம எப்படி இதை குறைச்சிக்கிறது, இதுக்கு வழி இருக்கா அப்படின்னு அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நெக்ஸ்ட் என்ன மூவ் பண்ணுறதுன்னு தெரியல.
அப்போ யாராக இருந்தாலும் மேஷராசி அன்பர்களே, நீங்கள் மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஏன் ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கலாம், அவங்களுக்கும் சில ட்ரபிள்ஸ் வந்திருக்கும். அப்போ மாணவ செல்வங்களாக இருக்கலாம், உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாட்டு கல்வி படிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் தங்கி கல்வி படிச்சுக்கிட்டு அப்படியே ஜாபு பார்க்கக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவர்கள், ஜாபு அதாவது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். இன்னும் கவர்மெண்ட் ஜாப்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உயர் அதிகாரிகள் வரையிலுமே கூட ஒரு தேவையில்லாத இடர்பாடுகள், ஒரு கம்ப்ளைண்ட்டு, ரிப்போர்ட்டு, அல்லது துறை ரீதியாக நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ மேஷராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து ஹியரிங்கு, அப்படி இல்லைன்னா என்கொயரி, இதுதான் அடுத்தடுத்து சூழ்ந்து கொண்டுள்ளது. அப்போ அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்ச காரணத்தினாலே மேஷராசி என்பர்களே உங்களுக்கு அந்த ஒரு ஒரு மந்தமான சூழ்நிலை, எதையும் செய்ய முடியாத, சாதிக்கணும்னு மனசு துடிக்கும். மூணு வயசு குழந்தை மாதிரி மனசை துள்ளி குதிச்சுட்டு இருக்கும். ஆனால் காலம் நேரம் உங்களை தொண்ணூறு வயசு மாதிரி போட்டு அழுத்தி உட்கார வைக்கும். எங்கே போனாலும் தேவையில்லாத ஒரு தலைகுனிவு, விண்படி அவமானம், ஒரு அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அவ இதையெல்லாம் எதை காட்டுகிறதுனா, இது நாள் வரையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல, அதுவும் பகை வீட்டில் போய் உக்காந்தது தான் காரணம். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வருமானம் டல்லாக இருந்திருக்கும், மெயினாக இன்கம் குறைஞ்சிருக்கும், சேல்ஸ் நல்லா இருந்தது சாமி, நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், கடை வச்சுருக்கிறோம், உள்நாடு வெளிநாடுகளில் கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கெல்லாம் ஃபண்டு டிமாண்ட், பெரிய பெரிய அளவில் ஃபண்டு டிமாண்ட் நம்ம தான் பார்க்குறோமே, பெரிய அளவில் அடுத்து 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 ஃபண்டு டிமாண்ட், ஒரு இடதோஷம். நான் பல இடங்கள்ல இந்த மேஷராசி என்பர்களுக்கு அந்த இடதோஷத்தை பற்றி அறிவுறுத்துவது உண்டு. ஆனால் நிறைய மேஷராசி என்பர்கள் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் அலட்சியமாக அதை விட்டுடுறாங்க. அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய இடதோஷங்கள், அப்போ ஃபண்டு டிமாண்ட் வந்து பண பற்றாக்குறை என்பது மிகப்பெரிய சவாலாக இருந்து வந்திருக்கிறது. அப்போ ராசிநாதன் போய் மறைஞ்சிடுறாரு, அதுவும் எங்கே ஆறாம் இடத்துல போய் மறைகிறாரு. எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் புதுசு புதுசாக வளருது.
உங்களுக்கு ஃபேவரபுளாக வர வேண்டிய சில தீர்ப்புகள் கூட, ஜட்ஜ்மெண்ட்ஸ் கூட திசை மாறி போகுது. எப்பயுமே ஒரு பூஜை பண்ணாலும் ஒரு விளக்கேற்றினா கூட தசை முக்கியம். தசை மாறிடுச்சுன்னா அதிர்ஷ்டம் மாறிடும். தசை ரொம்ப முக்கியம். அதே போல தான் பூமி, அந்த இடதோஷங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது வீடாக இருந்தாலும் வாஸ்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வாஸ்துவை விட உள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் அந்த இடதோஷம். அப்போது செய்தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் அந்த துறையை எடுத்துக்கொண்டாலுமே கூட அதிலும் ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கும். நெருங்கி வந்து ஒரு வாய்ப்பு அப்புறம் கை நழுவி போயிருக்கும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், அதான் வருமானமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அதை அப்போ இந்த மாதிரியான சங்கடங்களில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் இப்போ துலாம் ராசிக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு இருந்து வரக்கூடிய பிரச்சனையை உங்க ஜாதகத்தை கொண்டு சரி செய்ய முடியும் மேஷராசி அன்பர்களே. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், as per your birth chart மட்டும் கையில் இருக்குமே ஆனால், அப்போ அது இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதுக்கு நாம் என்ன பரிகாரங்கள் செய்யணும், இந்த கஷ்டம் உங்களுக்கு ஏன் வந்தது, என்ன கர்மா உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, எல்லாம் எல்லாருமே புதிர் கர்மாங்கிறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம், அந்த கஷ்டம் வந்ததுக்கான காரணம், அதற்கான கர்மா. அப்படி அந்த கர்மா தியரியை கொண்டு பார்க்கும் பார்ப்போமேயானால், அதற்குரிய ரெமெடிஸ் எடுத்து செய்வீர்களேயானால், நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும். குறிப்பாக வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம். நம்ம நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ கூட ராஜமன்னார்குடியில் ஒரு அறுபதாம் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு வந்தோம். ஒரு அற்புதமான ஒரு பண்ணையார் வீடு, மன்னார்குடி போயிட்டு ஒரு அறுபதாம் கல்யாணம் ரொம்ப அமக்கலமாக செஞ்சாங்க. இரண்டு நாள் விழாவாக செஞ்சாங்க. அப்போ அதுபோல் நாமளே கூட வந்து உங்களுக்கு மங்கள விசேஷங்கள் கைராசியான முறையில் உங்கள் இல்லங்களிலே மங்கள விசேஷங்கள், அறுபதாம் கல்யாணம், சீமந்தம், குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, குலதெய்வம் பூஜை பண்ணுறது போல மங்கள விசேஷங்கள் உங்கள் இல்லத்திலே நடைபெறும். கிரகப்பிரவேசங்கள், வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, புதுமனை புகு விழா, வீடு வாங்குறது, இல்லை மனை வாங்குவது, அது போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கும். அதே போலத்தான் திருமண யோகங்கள். நிச்சயமா மேஷ ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். திருமணம் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பா இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், எனக்கு வந்து நாற்பது வயசாகுது, முப்பத்தெட்டு வயசாகுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எந்த கேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பிராமின்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் நார்மலாக எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த வகுப்பினராக இருந்தாலும், ஒரு பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, முப்பத்தெட்டு வயசாகுது, நாற்பது வயசாகுது, கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, வயோதிக திருமணம், இரண்டாவது திருமணம் நடைபெறும். அதற்கான வழிவகை உண்டு, அதுக்கான ரகசியம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தான் பொருந்தி இருக்கு. அப்போ இரண்டாவது திருமணங்கள் கைகூடும். அதே போல் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் முதல் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் வந்திருக்கிறார். அவரால் பல நன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுக்கு என்ன நன்மை வேண்டும், உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அது நடக்குமா நடக்காதா, எப்ப நடக்குங்கிற பதில் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சொல்லும். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.